இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் புரட்டாசி பதினாலு செவ்வாய்க்கிழமை. சுக்லபக்ஷம் அஷ்டமி மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, பிறகு நவமி. நட்சத்திரம் மூலம் காலை ஆறு பதினெட்டு வரை, பிறகு பூராடம். யோகம் சோபானம் இரவு ஒரு மணி மூணு நிமிடம் வரை, பிறகு அதிகண்டம். கரணம் பவம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, பிறகு பாலவம். அமிர்தாதி யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரங்களுக்கு. இன்று மகா அஷ்டமி. கீழ்நோக்கு நாள். நேத்திரம் ஒன்று, ஜீவனரை. இன்று துர்காஷ்டமி என்றும் சொல்வார்கள். இன்னைக்கு விரதம் இருந்தால் நல்லது. அதே மாதிரி கனகதுர்காவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுவது நல்லது. இன்றைய கிரக நிலை: இன்று சூரியன் அஸ்தம் ஒன்று, சந்திரன் பூராடம் ஒன்று, புதன் சித்திரை ஒன்று, சுக்கிரன் பூரம் ரெண்டு, செவ்வாய் சுவாதி ரெண்டு, குரு புனர்பூசம் மூணு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நாலு. இன்றைய நாள் நன்னாளாக அமைய நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம்.